அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த மூன்று மாத காலங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களான உங்களுக்கு இந்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியான செவ்வாய் மூன்றில் கேதுவோடு இணைந்திருக்கிறாரு. அது மட்டுமில்லாமல் உபஜயஸ்தானத்தில் இப்படி கிரகங்கள் அமைந்திருப்பது நன்மையை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறார்கள். சனி ஆட்சி அமைப்பில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் வந்தாலும் அது சுகஸ்தானத்திற்குரிய இடம்தான் என்பதால துன்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. அதோடு மட்டுமல்லாமல் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி அமைப்பில் இருக்கிறார். இரண்டில் புதன் கடகத்தில் இருப்பதால் பொருளாதார ரீதியான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் கேது செவ்வாய் மற்றும் சனி ராகு பார்வை என்பதால சகோதர உறவுகள்ல கவனமாக இருங்க. ஏன்னா அவர்களுடன் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் சனி அமைந்து செவ்வாய் பார்ப்பதால் குடும்ப சிக்கல்கள் ஏற்படலாங்க. முக்கியமாக தந்தை பிள்ளைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்பட்டு மனக்கசப்பு வரலாம். வீட்டு பத்திரங்கள் மற்றும் எழுத்துப்பூர்வமான உறுதிமொழிகளில் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கட அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே பலவிதமான நன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்க. வாகனங்களாலும் உங்களுக்கு லாபம் உண்டாக இருக்கு. பண வரத்து அதிகரிக்குங்க. அதே போல் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நீண்ட தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்குங்க. அதை விட உங்களை விட உங்களை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமைக்கு பயன்பட இருக்கீங்க. காரியங்கள் சாதகமாக நடந்து முடிந்து உங்களுக்கு வெற்றியை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து உங்களுடன் இணைந்து கொள்ள இருக்காங்க. இதனால மிதுன ராசினியர்கள் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் முது முழுவதுமே எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. திடீர் மன தடுமாற்றம் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று காலங்கள் முழுவதுமே பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய தொழில் அல்லது வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் இந்த மூன்று மாதத்தில் ஏற்படுத்தி தர இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறன் அதிகரிக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கும் கடன் பாக்கிகள் வசூலாக கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் வியாபாரத்தில் தொடர்பான பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேற்கொள்ள கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடியும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் மிதுன ராசினியர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களின் நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். குறிப்பாக கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களின் நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாங்க. அதே போல பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. உறவினர்கள் மத்தியில் மதிப்பு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சுபகாரியம் நடக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் மகிழ்ச்சி நிலவ இருக்கு. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகுங்க. தொலைதூர தகவல் நல்ல ஒரு தகவல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம திடீர் மன தடுமாற்றங்கள் உண்டாகலாம். பெரியோர் ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதால எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெரியோர்களுடைய ஆலோசனையை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த விவசாயிகளுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயிகளின் திறமைகள் வீண் போகாதுங்க. அமோகமான விளைச்சலை நீங்கள் காணக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. புழு பூச்சிகள்ல பாதிப்பிலிருந்து பயிர்கள் காப்பாற்ற செலவு செய்ய வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சக விவசாயிகளும் சிறு உதவிகளை செய்து மகிழ இருக்கீங்க. உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் தொல்லை தர மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாம உப தொழில்களிலும் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகள் முன்னேற்றம் உண்டாகும் காலகட்டமாக இந்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. கடின உழைப்பும் புத்தி சாதுரியமும் பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. பணவரவு என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த மூன்று மாதங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்கள் இல்லம் தேடி வர இருக்கு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மைகள் செய்து மனம் மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் இருக்கு என்பதால கவனமாகவும் சாதுரியமாகவும் நடந்து கொள்வது அவசியங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினர்களை பொறுத்த வரைக்கும் பகீரத பிரயத்தனம் எண்ணம் செய்வதன் மூலமாகவே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சிறு முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் உங்கள் கை கூடுங்க. மேலும் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. நற்பெயரும் கீர்த்தியும் உங்களுக்கு வந்து சேர இருக்கு. பொருளாதார வசதிகள் பெருகவும் வாய்ப்பான ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் பாக்கியமும் ஏற்படுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அவற்றை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றம் காண இருக்கீங்க. கடினமான காரியங்களை எளிதாக செய்து முடித்து கல்வி பற்றிய நல்ல தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் கவனமாக பாடங்களை படித்து வெற்றி பெற உதவிகரமாக அமைந்த ஒரு மாதமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை வருங்க. குழந்தைகள் உற்சாகமாக காணப்பட இருக்கீங்க. மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெற இருக்கீங்க. பயணம் செல்ல நேரிடலாம். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவார்கள். உங்களுடைய செயல்பாடுகளை மேலிடத்தில் உற்று நோக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டுமில்லாமல் கட்சியில் உங்களை பற்றிய சலசலப்பு நீங்குங்க. தொண்டர்கள் உங்களுடைய சொல்படி நடந்து உங்களுடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் அடுத்த மூன்று மாதங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷி அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக இடையூறாக இருந்த பல விஷயங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. வாகன வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலையை சிறப்பாக செய்து முடிங்க. குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவி இடையே தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. காரியங்கள்ல இருந்த பின்னடைவு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சதுர்த்தி விரதம் இருங்க, விநாயகரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.